உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது. மே பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை, பாஸ்கா காலம் நான்காம் வாரம், புனித பங்கிராஸ் மறைசாட்சி நினைவு. மறையுரை சிந்தனை. தூய்மையானது என கடவுள் கருதுவதை தீட்டாக கருதாதே. கடவுள் தாம் படைத்த அனைத்தையும் நல்லது என கண்டார் என்பதை தொடக்க நூலில் அறிகின்றோம். இவற்றின் மூலம் படைப்புகள் அனைத்தும் தூய்மையானவையே என்று உணர்வு கொண்டவர்களாக நம்மிடையே சாதி மத பேதமின்றி கடவுள் சாயலில் படைக்கப்பட்ட மனித இனம் முழுமையும் சமமானதே என்பதை முதலில் நாம் உணர வேண்டும். மேலும் நல்லாயனாம் இயேசுவின் குரலுக்கு செவி கொடுத்து வாழும்போது நாம் அனைவரும் சமம் என்பதையும் கடவுளின் பார்வையில் நல்லது எது கெட்டது எது என்று அறியும் திறனையும் பெற்றுக்கொள்கிறோம். எனவே நமது வாழ்வில் பிறரை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்து வெறுத்து ஒதுக்காமல் வாழும் மனநிலையை பெற வேண்டி சிறப்பாக ஜெபிப்போம்.